Savukku media நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் மற்றும் சமூகம் சார்ந்து பல்வேறு விஷயங்களை பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். சார் வணக்கம். சார்
சார் வணக்கம் சார்.
வணக்கம் மாலதி, வணக்கம் நிதிஷ்.
சார், திருச்செந்தூரில் இந்த சூர சம்ஹார இந்த திருவிழா நடந்துச்சு சார். அதில் வந்துட்டு இந்த எப்போ இந்த கொடைக்கானல்லாம் போனால் உள்ள அனுமதிக்கிறதுக்கு பாஸ் வழங்குவாங்கள்ல, அது மாதிரி இதுக்கும் பாஸ் வழங்கியிருக்காங்க. ஆனால் கலெக்டர் முன்னாடி சொல்லியிருந்தார் சார், இங்கே பாஸ்லாம் வழங்க வேணாம், ஏன்னா வந்துட்டு அங்கே மழைநீர்லாம் தேங்கி இருக்கனால வாகனங்கள் போனால் அந்த கூட்ட நெரிசல் ஏற்படுன்றதுக்காண்டி பாஸ்லாம் வழங்க வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்துட்டு டிஎஸ்பி சைன் போட்டு அங்கே இன்ஸ்பெக்டர் சைன் போட்டு பாஸ்லாம் கொடுத்துருக்காங்க. எப்படி சார் நடந்துச்சு இது?
பாஸ் கொடுத்தது கூட தவறு சொல்ல முடியாது. ஆனால் இந்த பாஸை வியாபாரம் பண்ணியிருக்காங்க. வியாபாரம் பண்ணதோடு இல்லாமல் கலர் ஜெராக்ஸ்லாம் அடித்து விற்றுருக்காங்க.
ஏஆர் ரஹ்மான் கான்சர்ட் மாதிரி.
ஆமாம், அந்த நீங்கள் அந்த நேரத்தில் அங்கே ஒரு முறை நாங்கள் சூரசம்ஹாரத்துக்கு இல்லை, வேறு ஒரு வேலையாக அந்த சூரசம்ஹாரம் நடக்கிற நேரத்தில் போய் அந்த ஊரில் மாட்டிக்கிட்டோம். ஊர் இடத்துல ரூம் இல்லை, நுழைய முடியாது, அவ்வளவு கூட்டம் இருக்கும். எல்லாரும் அந்த சூரசம்ஹாரத்துக்கு முருக பக்தர்களில் பெரும்பாலானோர் அந்த சூரசம்ஹாரத்தில் சென்று பங்கேற்க வேண்டும் என்பதை வருடந்தோறும் ஒரு வேண்டுதலாக வைத்திருப்பார்கள். அதனால் கூட்டம் நினைத்து பார்க்க முடியாத கூட்டமாக இருக்கும். ரைட்டா? ஸோ இது போல் இந்த தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியராக இருக்கும் திரு இளம்பகவத் அவர்கள் இதெல்லாம் என்டர்டெயின் பண்ணுற ஆள் இல்லை. யாராவது வந்தாங்கன்னா ஒரு பொதுமக்களுக்கு தான் ப்ரையாரிட்டி அப்படின்றது அது போன்ற ஒரு அதிகாரி அவர். ஸோ டிபார்ட்மெண்ட்டில் இந்த மாதிரிலாம் பாஸு கீசுன்னெலாம் போட்டு வியாபாரம் பார்ப்பாங்க. அப்படி இல்லைன்னா அந்த பாஸ் சிஸ்டம் ஆரம்பித்தோன்னா பாஸ் கேட்டு அவரை கொன்று எடுத்துருவாங்க. எனக்கு 2 பாஸை கொடு, எனக்கு 2 பாஸை கொடுட்டு. அதனால் எடுத்த உடனே அவர் அறிவிப்பை வெளியிட்டார், பஸ்ஸு யாருக்கும் பாஸ் இல்லை, அதனால் நீங்களாக அவங்கவுங்க போய் வண்டி பார்க்கிங்லாம் ஏற்பாடு பண்ணிக்கங்க என்று அவர் ஒரு மாவட்ட ஆட்சியர், அவர்தான் அந்த மாவட்டத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி. அவர் அவரது அலுவலகத்தின் வழியாக வெளிப்படையாக பாஸ் யாருக்கும் கிடையாது என்று அறிவிப்பை வெளியிட்டு விட்டார். அதற்கு பிறகு இந்த police department Thoothukudi district police திருச்செந்தூர்னு போட்டு பாஸ் அடித்து கீழே 3 போலீஸ் ஆஃபீஸர் கையெழுத்து போடுறாங்க. அதுவும் யாருக்கு அந்த பாஸை இஷ்யூ பண்ணுறாங்கன்னா லாட்ஜுக்கு இஷ்யூ பண்ணுறாங்க. Temple police station inspector, taluk police station inspector, அப்புறம் திருச்செந்தூர் டிஎஸ்பி, சப்டிவிஷன் டிஎஸ்பி, இவங்க 3 பேரும் கீழே சீலை போட்டு lodge number, vehicle number, lodge name, vehicle number அப்படின்னு போட்டு பாஸு இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இப்போது அந்த ஒவ்வொரு லாட்ஜும் அவர்களுக்கான பார்க்கிங்கை ஏற்பாடு செய்கிறது அந்த லாட்ஜோட வேலையா போலீஸ் வேலையா?
லாட்ஜோட வேலை.
லாட்ஜோட வேலை. அப்போது லாட்ஜுக்காக போலீஸ் அதிகாரிகள் கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்கன்னா சும்மாவாக கொடுப்பாங்க? உங்களுக்கு அன்றைக்கி தான் பிஸ்னஸ்ஸு, புரியுதா? வெராண்டெல்லாம் படுக்க வச்சுக்கலாம் ஆளை, கூட்டம் அவ்வளோ கூட்டம் இருக்கும் அன்றைக்கி.
அன்னைக்கு காசு கொடுத்து படுக்கிறதுக்கு ஆள் ரெடியாக இருப்பேன்.
ஆல்ரெடி இருப்பாங்க. தங்குனா போதும், பாத்ரூம் போயிட்டு போய்ட்றேன். உங்களுக்கு அவ்வளோ கூட்டம் இருக்கும் அந்த நகரம் முழுக்க. அப்போது இந்த லாட்ஜுக்கு இந்த லாட்ஜை உள்ளே போய் நோண்டி கெஸ்டெல்லாம் தொந்தரவு கொடுக்கறது தான் போலீஸோட வேலை. ஆனால் லாட்ஜுக்காக லாட்ஜ் நேமு வெஹிக்கிள் நம்பர்னு போட்டு பாஸ் இஷ்யூ பண்ணுறாங்க. 3 அதிகாரி கையெழுத்து போட்டுன்னா சும்மா கொடுப்பாங்களா அவங்க? இதுக்கு அடுத்தது 1-2 பாஸ் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இவங்க கலர் ஜெராக்ஸ் அடித்து விற்றுருக்காங்க. ஒவ்வொரு பாஸும் 2000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டிருக்கு. இதனால தான் கேவலமாக ஜனங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை பேசுகிறாங்க. இந்த பாஸ்லாம் சம்பாதிக்கிறீங்க, 2000 ரூபாய் ஒரு பாஸ், வெஹிக்கிள் பார்க்கிங் பாஸ். இவர் தூத்துக்குடி எஸ்பி ஆல்பர்ட் ஜானு அத்தியாவசியமான விஷயங்களுக்காகத்தான் சில இடங்களில் நாங்கள் பாஸு கொடுத்தோம். நாங்கள் நல்ல ப்ராப்பராக பந்தோபஸ்தெல்லாம் கொடுத்ததுனால பொறாமையில் இந்த மாதிரி பொய்யான அலிகேஷனை சொல்கிறாங்க. அவன் தினமலரில் பாஸ் எடுத்து ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்கான். சரி, நீங்கள் நல்லா பந்தோபஸ்து அரேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் மேலே யார் பொறாமைப்பட போகிறா? கேரளா போலீஸா? இல்லை சொல்லியா சொல்கிறாரு இருந்தாலும் பச்சை அதிகாரி தானே. சில அதிருப்தியாளர்களின் பலவீனமான முயற்சி இது அப்படின்னா யார் அந்த அதிருப்தியாளர்கள்?
தினமலர் பத்திரிகையாளர் நினைக்கிறேன் சார்.
அவர் என்ன அதிருப்தியாளரா? இவ்வளோ நல்லா பந்தோபஸ்து பண்ணிட்டாங்களேன்னு பொறாமையில் இந்த மாதிரி நியூஸை போட்டு விட்டாங்களா? சரி, அப்போ இந்த பாஸ் யார்? தினமலர் ரெடி பண்ணதா அந்த பாஸு? இந்த லட்சணத்தில் தான் டிபார்ட்மெண்ட் இருக்குது. பொறுப்பு டிஜிபி தான் நடவடிக்கை எடுக்கும்.
நேற்றுங்க சார் seeman வர்சஸ் வருண்குமார் அது தொடர்பான வழக்கு வந்திருக்கு. அதில் வந்து seeman தரப்புல மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க போல. வருண்குமாரை வந்து மனநல காப்பகத்தில் அவர் போய் ஜாயின் பண்ணணும் அப்படின்ற அளவுக்கு அவருடைய மனு தாக்கல்ல பதில் இருந்ததுன்னு சொல்றாங்களே சார்.
ஊடகங்களில் செய்தி அப்படித்தான் வந்திருக்கிறது. அவர் மனநல சிகிச்சை எடுக்க வேண்டிய நேரம் வந்து விட்டது அப்படின்னு போட்டிருக்காங்க. ஒரு seeman வாய்கிழிய வக்கனையாக பேசுகிறத ஒரு புறம் இருக்கட்டும், இப்போது இந்த உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த இந்த மனு போல இவரது வழக்குகளை இவர் சரியாக கையாண்டிருக்க வேண்டும். மற்ற அரசியல் தலைவர்கள் அத்தனை பேரையும் விட அதிக முறை நீதிமன்றங்களின் படிக்கட்டில் ஏறியது seeman அவர்கள் தான். அரசு காவல்துறை அவர் மீது வழக்கு தொடுக்கிறது, போராட்டம் நடத்துனதுக்காக வழக்கு போடுறாங்க, அதை எதிர்கொள்கிறதுக்கு நீதிமன்றம் போகிறாருன்றது வேறு. இப்படி ஒரு அதிக பிரசங்கி அதிகாரி அவரை பற்றி பேசவே கூடாதுன்னு ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் ஒரு வழக்கு போட்டு அந்த வழக்குக்காக இவர் வெளியூருக்கு அலைஞ்சு அலைஞ்சு இதோட எனக்கு தெரிஞ்சு கரூர் கோர்ட்டுக்கா திருச்சி கோர்ட்டுக்கான்னு தெரியல, 3 முறை போயிட்டு வந்துட்டார் seeman. ஒரு முறை வாரண்டெல்லாம் பிறப்பிக்கப்பட்டது என்று நினைக்கிறேன். இப்போ இந்த மாதிரி போட்ட உடனே இப்போ தாக்கல் செஞ்சிருக்காரு இந்த மனு. இந்த மனுவை தொடக்கத்திலே தாக்கல் பண்ணியிருக்கணும். உயர்நீதிமன்றங்கள் இது போன்ற வழக்குகளை உடனடியாக தடை விதிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. ஓகேவா? என்ன காரணம்னா, அவர் ஒரு பொலிட்டிக்கல் லீடர், நீங்கள் பப்ளிக் சர்வெண்ட்டு, உங்களோட செயல்பாடுகள் தொடர்பாக தான் அவர் அரசியல் தலைவர் பேசுகிறார். நீங்கள் அந்த விமர்சனத்தை கூட செய்யக்கூடாது, அவரை தண்டிக்கணும் அப்படின்ட்டுலாம் நீங்கள் வழக்கு போட்டிங்கன்னா பப்ளிக் சர்வீஸில் இருக்காத, போய் எங்கன்னா மளிகை கடை வையே போய் ஒரு போலீஸ் அதிகாரியாக இருந்துக்கிட்டு ஒரு அரசியல் கட்சியோட தலைவரை திரள் நிதி திருடன்னு போடுறது. திருச்சியில் வந்து இந்த ஏடிஎம்க்கெலாம் போயிருக்கியா? ஏடிஎம்க்கெல்லாம் போனேன்னா பொதுமக்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு அந்த பீட்டு புக்கை வச்சுருப்பாங்க அங்கே, பார்த்துருக்கியா? ஏதாவது இது நடந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு தெரிவிங்கன்னா அதில் வந்து திரள் நிதி திருடர்களிடம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்னு திருச்சியில் இருக்க ஏடிஎம்க்கு பூரா இது நோட்டீஸ் தெரியுமா? எவ்வளோ திமிருன்ற இருந்தாளுக்கு ஆனால் கட்டி தொங்க விடணும். எனக்கு இது seeman இப்போ ஃபைல் பண்ணியிருக்கிறார்ல, இது மாதிரி இதை ஏன் முன்னாடியே பண்ணலன்ட்டு தான் எனக்கு வருத்தம் அவர் மேலே. அதே மாதிரி உன் கட்சிக்காரனை தூக்கிட்டு போயிட்டு பொம்பளை போலீஸை விட்டு அடிக்க விட்றானே, அவனுக்காக நீங்கள் வழக்கு போட்டிருக்க வேணாம். திருப்பதி கண்ணன்னு 2 பேர் வந்து என்கிட்ட சொல்கிறாங்களே, நீ நடவடிக்கை எடுத்தியா? கேட்டேன் நான். இப்போ அவங்க கட்சிக்காரன்ட்ட பேசுறேன், இல்லை இல்லை பொறுமையாக பண்ணுவோம். எப்போ பொறுமையாக பண்ணுறீங்க? உன் கேஸே நீ ஒழுங்காக பண்ணல. இதையெல்லாம் சரிவர கையாண்டிருந்தால் பின்னாளில் சிக்கலை சந்திக்க நேர்ந்திருக்காது இல்லை. அவங்க அந்த நடிகையோட அந்த சிக்கல் ஏற்பட்ட போது ஒரு காம்ப்ரமைஸ் வருது இல்லையா? காம்ப்ரமைஸ் நடக்குதா? ஸ்டேஷனில் வந்து அவங்க நான் புகாரை வாபஸ் வாங்கிக்கிறேன்னு எழுதி கொடுத்தாங்களா?
கொடுத்தோன்னே அதை வச்சு நீதிமன்றத்துக்கு போய் அந்த எஃப்ஐஆர் குவாஷ் பண்ணியிருந்தீங்கன்னா 10 வருஷம் கழிச்சு திமுக அதை தூக்கிட்டு வருமா? 4 வருஷமா 5 வருஷமா, 10 வருஷம் இல்லை, 4 வருஷமா 5 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த இதே வழக்கு விருகம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் வந்தப்போ they entered into compromise. அதுக்கப்புறம் she withdrew that compromise, அது வேறு. ஆனால் அந்த காம்ப்ரமைஸ் வந்தவுடனே நீங்கள் எஃப்ஐஆர் குவாஷ் பண்ணுறதுக்கு போயிருக்க வேணாமா? எதுக்கு அதை அலைவாக வச்சுருந்தீங்க? அலட்சியம் என்ன ஆகிட போகுதுன்னு அது பின்னாளில் எந்த அளவுக்கு போய் நீங்கள் உச்ச நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்குற அளவுக்கு கொண்டு போய் இழுத்து விட்டுச்சா? நீங்கள் ஒரு மக்கள் தலைவர், 8% வாக்கு வாங்கியிருக்கிற ஆள். உங்கள் கட்சியை சண்டிகரில் நடக்கிற போலீஸ் கான்ஃபரன்ஸில் போய் பிரிவினைவாத கட்சின்னு ஒருத்தன் பேசிகிட்டு இருக்கிறான், நீ அவன் மேலே புகார் கொடுக்கணுமா வேணாமா? நான் கொடுத்தேன் புகார் உள்துறை அமைச்சகத்துக்கு. தேர்தல் ஆணையம் அங்கீகரித்த ஒரு கட்சியை எப்படி இருந்தாலும் பிரிவினைவாத கட்சின்ட்டு ஒரு எஸ்பி எப்படி பேசலாம் என்று நான் உள்துறை அமைச்சகத்துக்கும் தமிழக தலைமைச் செயலாளருக்கும் நான் புகார் அளிச்சிருக்கேன். நீங்கள் இதை பண்ண வேணாமா? பேய் கதையாக சொல்லிட்டு சுற்றுறீங்க ஊர் ஊராக போய். இந்த வேலையை தானே ஒரு தலைவர் பார்க்கணும். நீங்கள் ஒரு அரசியல் தலைவர், ஒரு அதிகாரி உங்களுக்கு இவ்வளோ தொல்லை கொடுக்குறானே, நீங்கள் பதிலுக்கு நீங்கள் கொடுக்கணுமா வேணாமா? அவர் அப்படு கட்டுற அதிகாரியெல்லாம் கிடையாது, வரதட்சணை கேஸில் ஜெயிலுக்கு போன அதிகாரின்னு சொல்லிட்டு இந்த அஃபிடவிட்டில் அவர் போட்டிருக்காரு. இதை seeman அவர்கள் முன்பே செய்திருக்க வேண்டும் என்பது தான் என்னுடைய வருத்தம். நீங்கள் அதை ஆரம்பத்திலே அடிச்சிருந்தீங்கன்னா இந்த ஆட்டம்லாம் ஆட முடியாது. இந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு வரும்போதெல்லாம் இன்ஸ்டாவில் ஸ்டேட்டஸ் திரள் நிதி திருடர்கள்னு தெரியுமா? இப்போ நம்ம போட்டு அடித்த அடியில் இன்ஸ்டா பக்கத்தே வர்றதில்லை. சிபிசிஐடி ஏடிஜி அன்பு கூப்பிட்டு வான் பண்ணிட்டார், தம்பி இந்த இன்ஸ்டாவில் ரீல் போடுறவெல்லாம் இங்கே வச்சுக்காத, வான் பண்ணிட்டாங்க. எப்படியாவது மத்திய பணிக்கு சிபிஐக்கு சென்று விடலாம் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். நான் எனக்கு தெரிந்த மத்திய அரசு அதிகாரிகளிடம் இந்த ஆள் மேலேயே ஊர்பட்ட ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது, அந்த ஏஜென்சியை அசிங்கமாக போடும் சார், இந்த ஆளெல்லாம் உள்ளே எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு ஜென்மத்துக்கு சிபிஐக்கு போக முடியாது. நான் சொல்லிடுறேன், நான் வருண்குமாருக்கே சொல்கிறேன், இந்த சிபிஐக்கு போகிற கனவுலாம் இருந்துச்சுன்னா மறந்துடுங்க. ஸ்டேட்டை விட்டே போக முடியாது வருண்குமார், டெப்டேஷன் ஒன்று எடுத்தால் தானே. ஸோ ஒரு சாதாரண தனிநபர் நான் இவ்வளோ சண்டை போடுறேன், நீங்கள் ஒரு அமைப்பு வச்சுருக்கீங்க, நிலம் என்கிட்ட சிக்குச்சுன்னா நான் இது பண்ணுவேன் அது பண்ணுவேன்னு சொல்கிறீங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட நடத்தை இருக்க வேண்டாமா? ஒரு அதிபரை போல் நடந்துக்க வேண்டாமா? சாதாரண போலீஸுங்க இருந்தாலும் நீங்கள் மக்கள் தலைவர், சீமானுக்காக நீங்கள் 100 பேர் ரோட்டில் நிற்கிறானா? அவருக்கு யார் நிற்பா? 4 கான்ஸ்டபிள் நிற்பான். அதுவும் அவர் அந்த போஸ்ட்லேருந்து மாறி போயிட்டாருன்னா இந்த ஆளுக்கு வேறு வேலை இல்லைன்ட்டு திரும்பி போயிடுவான். நீங்கள் தான் லீடரு. ஸோ ஒரு அண்ணன் அவர்கள் இப்போதாவது இதை செய்தார் என்று மகிழ்ச்சி.
சார், திமுக இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை வச்சுட்டு பாஜகவை தனிமைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் வச்சிருக்கதா எனக்கு செய்தியில் வந்திருக்கு சார்.
அது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி. ஃபஸ்ட்டு பயம் இவங்களுக்கு தான், ஓகேவா? இவர்களுடைய முறைகேடுகள் தான் இப்போது சிக்கப்போகிறது. பிப்ரவரி 2016 இப்போது அது சமூக வலைத்தளங்களில் சுற்றி கொண்டிருக்கிறது. அதிமுக ஆட்சியில் இருந்தபோது இன்னும் 4 மாதங்களில் தேர்தல், வாக்காளர் பட்டியலில் ஏகப்பட்ட முறைகேடுகள் நடந்திருக்கு, தேர்தல் ஆணையம் உடனடியாக தலையிட்டு சரி செய்ய வேண்டும்.
அப்பயும் பிஜேபி ஆட்சி தானே சார் இருந்துச்சு.
மேலே இருந்துச்சு. அப்போ இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்லாம் இல்லை, சும்மாவே ரிவைஸ் பண்ணுன்றாரு திமுக பிரசிடென்ட் கருணாநிதி. வாக்காளர் பட்டியலில் நிறைய முறைகேடு இருக்குது, இன்னும் 2 மாதம் தான் இருக்குது, இந்த 2 மாதத்துக்குள்ளே நீங்கள் இந்த முறைகேடுகளை சரி செய்யுங்கள் என்று அவர் சொல்கிறார் என்றால் ஏன் அதிமுக இந்த முறைகேடுகளை எல்லாம் செய்திருக்கிறது என்று அவருக்கு சந்தேகம். அவருடைய மகன் தேர்தலுக்கு ஒரு சில மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில் இப்போது நீங்கள் வாக்காளர் பட்டியலை சரி செய்ய வேண்டுமா?
மழை வேற வருது.
வேறுபாடு தெரியுதா?
அப்போ எதிர்கட்சியில் இருந்தாங்க திருத்துன்றாங்க, இப்போ ஆளுங்கட்சியில் இருக்காங்க திருத்தாதேன்றாங்க. ஸோ இதை பயன்படுத்தி அவர்களது கூட்டணி கட்சிகளை எல்லாம் வலுவாக பிஜேபி எதிர்ப்பில் ஒருங்கிணைப்பு என்பது பொலிட்டிக்கலாக ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி. அண்ட் இந்த ஓட்டர்ஸ் ரிவிஷனை எந்த அளவுக்கு திமுக சீரியஸாக எடுத்துக்கொண்டிருக்கிறது என்றால், என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்று நேற்று சிஎம் கலந்து கொண்ட நிகழ்ச்சி மகாபலிபுரத்தில் இங்கே நடந்தது என்று நான் நினைக்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக இன்ஸ்ட்ரக்ஷன். Tamil Nadu டில் உள்ள 68,000 வாக்குச்சாவடிகளிலும் இலக்கு நிர்ணயித்து வெற்றியை பெறுவதே என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற இந்த பரப்புரையின் நோக்கம். இது அப்படியே வந்து ஒரு கேம்பெயினாகவே யூஸ் பண்ணுறாங்க. ஒவ்வொரு ஒன்றிய நகர பகுதி பேரூர் கழக செயலாளர்களும் ஒரு நாளைக்கு ஒரு வாக்குச்சாவடி என்ற அடிப்படையில் மாலை 3:30 மணி அளவில் டெய்லி கூட்டம் நடத்துன்றாங்க திமுக. வாக்குச்சாவடியின் தற்போதைய நிலை, எதிர்கொள்ளும் சவால்கள், பிரச்சனைகள், மக்களின் கோரிக்கைகள், வாக்குச்சாவடியில் உள்ள முக்கியஸ்தர்கள் உள்ளிட்டவற்றை ஆலோசித்து வாக்குச்சாவடியை வெல்வதற்கான வியூகத்தையும் படிவத்தில் குறித்து கொள்ள வேண்டும்னு இது மாதிரி செவரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். அது ரொம்ப சீரியஸாக இந்த ரிவிஷன் அவங்க எடுத்துக்கிறாங்க. ஸோ இந்த ஓட்டர் ரிவிஷன் அப்படின்றதே பிஜேபி அரசு மக்களுக்கு எதிராக செய்யும் சதி என்று திமுக நிறுவ முயல்கிறது. இது ஒரு நல்ல அரசியல் தந்திரம்.
நம்ம நல்லா அரசியல் தந்திரம் பார்த்தாலும் மக்கள்கிட்ட எடுபடுமா அப்படின்னு ஒன்று இருக்குல்ல.
அது that remains to be seen. இன்றைக்கி ஏடிஎம்கே அதை பிஜேபி தான் டிஃபெண்ட் பண்ணணும், ஏடிஎம்கே டிஃபெண்ட் பண்ணணும். ஏடிஎம்கே தெளிவாக சொல்லிட்டாங்க, பாஸ் நாங்கள் வரவேற்கிறோம் பாஸ், ஊருப்பட தெலுங்குல பண்ணியிருக்காங்க என்று. இப்போ அதை அடுத்த கட்டமாக அதிமுகவும் ஏன் நாங்கள் வரவேற்கிறோம் வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை என்பதை இன்னும் கொஞ்சம் விளக்கமாக அறிக்கை வாயிலாகவோ அவர்களது கட்சி நிர்வாகிகள் மூலமாகவோ பேச வைக்க வேண்டும் என்று தான் நான் பார்க்கிறேன். நாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம், இது மாதிரி அந்த கட்சியும் ஒரு நிலைப்பாடு எடுக்க வேண்டும். ஸோ பிஜேபி தான் இந்த வாக்காளர் திருத்தத்திற்கு காரணம். பிஜேபியோட நோக்கம் தாழ்த்தப்பட்ட பெண்கள் மற்றும் சிறுபான்மையினரின் வாக்குகளை பறிப்பது அப்படின்ற நிலைப்பாட்டை திமுக எடுத்துருச்சு. ரைட்டா? இப்போது நம்பாதவன்லாம் ரத்தங்கைக்கு சாவான்ற மாதிரி இந்த வாக்காளர் திருத்தத்தை எதுக்காதவன்லாம் பிஜேபி கைக்கூலி என்ற ஒரு பிம்பத்தை கட்டமைப்பதற்கு திமுக முயல்கிறது.
பேசாத எல்லாத்தையுமே.
ஆமாம், இப்போது அதிமுகவை சிபிஎம்லாம் விமர்சனம் செய்ய ஆரம்பிச்சிருச்சு. எப்படி விமர்சனம் செய்கிறாங்கன்னா, இந்த வாக்காளர் திருத்தத்தை வரவேற்பதன் மூலம் பாஜகவின் அடிமை என்பதை பழனிசாமி நிரூபித்து விட்டார். ஆரம்பிச்சிட்டாங்களா?
vijay அவர்கள் வந்து 2.0வா மாறி, நீங்கள் சொன்னீங்கல்ல நெல்மணிகள் வந்து அங்கே முளைச்சி கிடக்கு, அதை போய் பார்க்குறாரு. ஜஸ்ட் ஒரு அறிக்கையாவது வெளியே என்ன போய் பார்த்தா ஏதாவது அசம்பாவிதம் நடக்குது.
இல்லை, நான் அதை வரவேற்கிறேன் தம்பி, நான் அதை முழுமையாக வரவேற்கிறேன். இந்த மாதிரி திமுக இப்படி பண்ணுறதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க, திமுக வீட்டுக்கு அனுப்புறதுக்கு ஜனங்க முடிவு பண்ணிட்டாங்க, சம்திங் லைக் that கொடுத்துருக்காரு. நான் இதை வரவேற்கிறேன். இதை ஏன் நீங்கள் 30 நாளாக பண்ணலன்னு தான் நான் அவர்கிட்ட கேள்வி கேட்குறேன். இப்போது இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை நீங்கள் ஏன் இது வரைக்கும் கேள்வி எழுப்பல? சரிப்பா, ஒரு அறிக்கை விட்டீங்க நேற்றைக்கு முன்தினம். 2 பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டி. ஒன்று, இந்த நெல் கொள்முதல் தொடர்பாக ஒரு அறிக்கை. இரண்டாவது, அவர்கள் கட்சியில் 30 பேர் கொண்ட நிர்வாகக் குழு உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஓகேவா? இது 2 நேற்று பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டி. மூணாவதாக இதையும் சேர்த்து ஒரு அறிக்கை விடுறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை?
மேபி இன்னைக்கு வரலாம்.
இப்போது இதுதான் நிலைமை. ஓகேவா? இது வந்து பிஜேபி செய்யக்கூடிய ஒரு மாபெரும் சதி திமுக என்று இதை வர்ணித்து திமுக ஒரு நிலைப்பாடு எடுத்து விட்டது. இப்போ நாங்கள் 2ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் கூட்டுறோம், வராதவங்களாம் ரத்தங்கி சாவான்னு சொல்லிட்டாங்க. சரியா?
எங்க அண்ணன் seeman கூட ஜாயின் பண்ண போறாரு போல.
பண்ண போகிறாரு. அவரோட நிலைப்பாடு திமுக நிலைப்பாடு வேறு வேற.
நிர்வாகிகள் எல்லாத்தையும் மாற்றிட்டாங்க. இன்னும் ஆட்டம் வெறித்தனமாக இருக்குது சார்.
நல்லா இருக்கட்டும்பா, நான் நீங்கள் நல்லா ஆடுங்கன்னு தான் சொல்கிறோம். ஏன்னா 30 நாள் வீட்டில் படுத்து கிடக்காது கடந்துக்கிட்டு சிஎம் ஆகணும்னு ஆசைப்படாதீங்கன்ட்டு தான் அவர் மீது வைக்கக்கூடிய விமர்சனம். இப்போ நீங்கள் இந்த நிர்வாக குழு போடப்பட்டிருக்கிறது உண்மையிலே நான் வரவேற்கிறேன். இப்படி தான் அரசியல் கட்சி நடத்தணும். நேற்று அந்த கூட்டம் நடைபெற்றிருக்கும். ஓகே, அதில் வேறு ஒரு பஞ்சாயத்தை கிளப்பிட்டாங்க. வெங்கட்ராமன் அதில் இல்லை, அவர் புறக்கணிக்கப்படுகிறார். நேற்று பூரா தான் விஷுவல் மீடியா பிக்கப் பண்ணிடுச்சு, வெங்கட்ராமன் இல்லை, போச்சு, அவ்வளோதான் வெங்கட்ராமன் என்று. திரு வெங்கட்ராமன் அவர்கள் கட்சியின் பொருளாளர். திரு வெங்கட்ராமன் அவர்கள் திரு vijay அவர்களுடைய தனிப்பட்ட நிதியையும் பார்த்துக்கொள்வார். விஜயோட ஃபினான்சஸ்லாம், அக்கௌண்ட்ஸு, லொட்டு லோசுக்கு இதெல்லாமும் வெங்கட்ராமன் தான் மேனேஜ் பண்ணிகிட்டு இருக்கார். ஸோ வெங்கட்ராமனுக்கு being a treasurer of the party and being the personal financier of Vijay எவ்வளோ வேலை இருக்கும். அவர் நான் திருச்சி மாவட்ட பொறுப்பாளர், அங்கே ஒரு 5 தொகுதி இருக்குது, நான் அந்த வேலையை பார்க்க போகிறேன்ட்டு அவர் அங்கே இருந்தாலும் இந்த வேலையை யார் பார்க்குறது? He's an accountant. Okay, அதனால் அந்த அடிப்படையில் தான் அவர் ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட்ன்ற அடிப்படையில் தான் அவருக்கு இங்கேயும் ட்ரெஷரர் பதவி கொடுக்கப்பட்டது. அப்போ போய் நீ ஒரு 4 தொகுதிக்கு பொறுப்பாளர்னு சொன்னால் அவர் அந்த வேலையை பார்ப்பார், இந்த வேலையை பார்ப்பார். இதனால தான், அதனால் ஊடகங்கள் ஊதி பெருக்கும் அளவுக்கு அவர் ஒன்றும் வெங்கட்ராமன் புறக்கணிக்கப்படவெல்லாம் இல்லை. ரைட்டா? நீங்கள் அந்த மாநாடு மற்ற நிகழ்ச்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா Venkatraman will not be a part. அவர் ஒரு நாள் இது இருக்கிறாரு, அவருக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கணுன்றதுக்காக நீ கணக்கு வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ தான் இந்த நிர்வாகிகளை போட்டிருக்காங்க. அண்டு என்ன, எதற்காக இந்த நிர்வாகிகள் என்று கேட்டபோது இந்த ஒவ்வொரு நிர்வாகிகளுக்கும் தொகுதிகள் பிரித்து கொடுக்கப்பட இருக்கின்றன. ஓகேங்களா? மாவட்ட வாரியாக 30ன்னா மாவட்டங்களுக்கு இவங்களை பிரித்து இந்த மதியழகன், நிர்மல்குமார், அருண்ராஜ், ஆதவு இவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒவ்வொரு மாவட்டத்தை கொடுத்து அந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய தொகுதிகளில் இருக்கக்கூடிய அத்தனை வேலைகளையும் இவர்கள் பார்க்க வேண்டும். இப்போ கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் இருக்காருன்னா அவருக்கு திருச்சி மாவட்டம் ஒதுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. திருச்சியில் 6 தொகுதி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. 6 தொகுதிக்கான வேலைகளை இவர் பார்க்க வேண்டும். இப்படித்தான் தவெக இயங்க வேண்டும். அங்கே இப்போ இதற்கு பிறகு இவங்க பூத் லெவல் ஏஜென்ட்டை போட்டு அந்த பூத் ஏஜென்ட்ஸ் ஒழுங்காக வேலை செய்கிறாங்கன்றதை செக் பண்ணிடலாம். இனிமேல் இந்த பொறுப்பாளர்கள் செய்ய வேண்டும். அங்கே எல்லாரும் அந்த வேலையை முடிச்சிட்டாங்க. சரியா? அந்த வாக்காளர் திருத்தப்பட்டியல் அறிவித்தவுடன் 1 மணி நேரத்தில் அதிமுகவிலிருந்து அறிவிப்பு வந்தது. ஏற்கனவே இந்த பாக முகவர்களை நியமிப்பது தொடர்பாக ஒவ்வொரு தொகுதிக்கும் பொறுப்பாளர்களை போட்டிருந்தோம். அந்த பணி முடிவடைந்த காரணத்தால் அந்த பொறுப்பாளர்களை அந்த பதவியிலிருந்து விடுவித்து அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. இப்போ வாக்காளர் திருத்தப்பட்டியல் வேலை வந்திருக்கிறதுனால அந்த விடுவிப்பு உத்தரவு ரத்து செய்யப்படுகிறது. மீண்டும் அவர்கள் அதே தொகுதிக்கு பொறுப்பாளர்கள் போய் வேலை பாருங்கன்ட்டார். ஆச்சா, திமுக என்ன வேலை பண்ணியிருக்குன்றது சொன்னேன். அந்த மகாபலிபுரத்தில் முந்தா நாள் நடந்த மீட்டிங்கில் போய் ஒரு பூத்துக்கு 30 ஏஜென்ட் போட்டிருக்காங்கப்பா, 30 ஆட்களை போட்டிருக்காங்கப்பா.
வெறித்தனமாக வேலை செய்கிறாங்க. உண்மையிலே அவங்க தோக்க போகிறாங்கன்றதுல சந்தேகம் இல்லை. ஆனால் அந்த உழைப்பு இருக்குல்ல, உண்மையிலே it really needs to be appreciate. எவ்வளோ சீரியஸாக இந்த வேலையை எடுத்துக்கிறாங்க பாருங்கள். 30 ஏஜென்ட்டுன்னா கொஞ்சமாவது அவங்களால கன்வெர்ட் பண்ண முடியும்ல. இந்த உழைப்பை அதிமுகவும் போடணும்னு நான் சொல்கிறேன். ஆனால் இங்கே நிர்வாகிகள் போடுற வேலையே இப்போ தான் நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் போடலாம், நாங்கள் புது கட்சிங்க, 3 வருஷம் தான் ஆகுது, மொல்லமாக வளர்றோன்ட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா நானும் உங்களை எதுவும் சொல்ல போகிறதில்ல. ஆனால் நாங்கள் 26ல் சிஎம்னு நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கீங்க, அதுக்கான வேகம் இது இல்லை.
ஆமாங்க சார். இப்போ நேற்று நம்ம வியூக வகுப்பாளர் முக்கியமா அப்படின்னு ஒரு இன்டர்வியூ போட்டிருக்கோம். அதில் வந்து அவர் சொல்லியிருக்காரு, இதை மாதிரி ஒரு புதுசாக நியூஸ் உருவாகுதுன்னா 5 நிமிஷத்தில் வார் ரூம்ல இருந்து அந்த தகவல் தலைவரை சென்று அடைஞ்சிடணும்.
ம் ம்
இப்படி செய்தி உருவாகியிருக்கு, இதுக்கு இப்படி ரிப்ளை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் இவங்க ரியாக்ஷன் டைம் ஏன் சார் இவ்வளோ லேட்டாக இருக்கு?
நான் இப்போ இவ்வளோ நேரம் சொன்னேனே, அதான்
இல்லை அந்த வியூக வகுப்பாளர்கள் நம்ம திரும்ப திரும்ப அந்த கேள்வியை கேட்குறோம், ஆனால் அவர் வேலை தான் அது அப்படின்றது இன்டர்வியூ பார்க்கும்போது தெரியுதேங்க சார்.
அவர் திமுகவுக்குள்ளே வியூகம் வகுத்துட்டு இருக்காரு.
யாரோ ஒருத்தவங்க வியூகத்தை வகுக்கிறாங்க, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாருன்னு வேணா சொல்லுங்க.
திமுகவோட வியூகம் விஜயை தனிமைப்படுத்துறது, அந்த வியூகத்தை இவர் வகுத்துட்டு இருக்காரு vijay கூட உட்காந்து.
சார் இன்னொன்று வேறு இன்றைக்கி விகடனில் வந்திருக்கு. நீங்கள் சொன்ன மாதிரியே தவெக நிர்வாகிகள் எல்லாருமே ஆலோசனை கூட்டத்தில் சொல்லியிருக்காங்க, அண்ணே நம்ம கரூருக்கு போகலாம்னே, கரூருக்கு போனால் தானே நல்லது, அரசியல்லையும் ஒரு நமக்கு ஒரு நல்ல மதிப்பு வரும்னே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் மட்டும் வேணாம் வேணாம், உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது, வர வைங்க அப்படின்னு சொல்லிட்டு வரவே வச்சிட்டார் சார். இது ஒரு அரசியல் ஒரு கரும்புள்ளியாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு விகடனில் செய்தி வந்திருக்கு.
ஒரு அது அந்த விகடனில் அந்த நியூஸில் ஒரே ஒரு திருத்தம், ஜான் மட்டும் இல்லை, இந்த வாட்டி ஆனந்தம் சேர்ந்துக்கிட்டார். ஏன்னா நம்ம எதிர்முகாமில் இருக்கோம், பலவீனமாக இருக்கோம், நமக்கு ஸ்ட்ரென்த் வர்ற வரைக்கும் நம்ம ஜான் டீமில் சேர்ந்துக்கலான்னு ஆனந்த் முடிவு பண்ணிட்டார். அதனால எஸ் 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 ஜான் சொல்கிறது தான் கரெக்டு, அருண்ராஜ் தப்பாக சொல்கிறாரு, ஆதவ் தப்பாக சொல்கிறாரு, நிர்மலுக்கு ஒன்றும் தெரில, நம்ம இப்படியே போகலான்னொன்னே, ஏன்னா ஜான் சொல்கிறது தான் vijay கேட்பாருன்றது அவருக்கு தெரியும், அது சொல்கிறது கரெக்டுனோடனே ஓகே உங்கள் ரெண்டு பேரும் முக்கியமான அரசியல் ஞானிகள் ரெண்டு பேருமே சொல்லிவிட்டார்கள் என்று vijay முடிவு எடுத்து விட்டார். நானும் ஒன்றும் காற்றுலேருந்து கயிறு திரித்து ஹேசியமாக சொல்லலப்பா, உள்ளே இருக்கிற தகவலை தெரிஞ்சு தான் நான் சொல்கிறேன். நான் தான் சொல்லியிருக்கேன்ல, ஜான் ஆரோக்கியசாமி எனக்கே நண்பர் தான், எனக்கே சில ஆண்டுகளாக தெரியும். இப்போது இந்த vijay கட்சியில் ரொம்ப முக்கியமான வியூக வகுப்பாளர் ஆன பிறகு தான் அவர் பேசுறதில்லை, அதுக்கு முன்னாடியெல்லாம் பேசிகிட்டு இருப்பார் என்கிட்ட. ஜென்ரலாக அவரும் பொலிட்டிக்கல் ஃபீல்டில் இருக்கார், நானும் ஜேர்னலிஸ்ட்டாக இருக்கேன். We use to generally discuss things. அதனால் எனக்கு என்ன அவருக்கு மேலே கோவமா? பட் இந்த அட்வைஸ் சரியா? இன்றைக்கி தொடர்ந்து இது பேசுபொருள் ஆகிட்டு இருக்குல்ல, என்னைக்காக இருந்தாலும் இது கரும்புள்ளி தானே. இத்தனை பேரும் பத்திரிகையாளர்கள், பார்வையாளர்கள் எல்லாரும் சொல்கிறது உலகத்திலே யாரும் இந்த மாதிரி ஒரு வித்தியாசமாக அரசியல் பண்ணி நாங்கள் பார்த்ததில்லை என்று தான் சொல்கிறார்கள். இந்த அடிப்படையில் நான் சொன்னது போல் அதுதான் அந்த செய்தி வந்திருக்கு.
இன்னும் அதுலேயும் இன்னொன்று வேறு சொல்லியிருக்காங்க, vijay அவர்களுக்கு கிடைத்த நல்ல அரசியல் பண்ணக்கூடிய சந்தர்ப்பங்கள் எல்லாத்தையுமே அவர் மிஸ் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லி
பல முறை சொல்லியிருக்கோம்ப்பா. அதனால தான் அந்த டிசிஷன் மேக்கிங்கில் ஒரு பெரிய லேக் இருக்குது. அப்போது நம்ம தொடர்ந்து தப்பு தப்பாக முடிவு எடுக்கிறோன்னா கூட இருக்கிற இந்த வியூக வகுப்பாளர் சரியான வியூகத்தெல்லாம் வகுக்கிறது இல்லை என்பதை அவர் கண்டறிய வேண்டும். ரொம்ப தாமதமாக கண்டறிவார்.
அரசியல் பண்ணுறது அப்படின்னா ஏதோ தவறான வார்த்தைன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ அது எக்ஸாக்டாக என்ன மீனிங் தம்பி சொன்னதுக்குன்னு நான் சொல்லிடுறேன். கரூர் சம்பவம் நடந்த தினத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அவர் ஒரு சிறந்த லீடராக எமர்ஜ் ஆகி மக்கள்கிட்ட சென்றடைகிற எல்லா வாய்ப்புகளையும் அவர் மிஸ் பண்ணிட்டாரு சார்.
எக்ஸாக்ட்லி. இன்னொன்று மாலதி, இது மாதிரி சான்ஸ் எல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. நீ திருப்பி ரீக்ரியேட் பண்ணவே முடியாது. இதே மாதிரி சான்ஸ் இன்னொரு வாட்டி அமையுமான்னு சொல்ல முடியாது. அதனால் அதை கப்பு கப்புன்னு அதை பிடிச்சிக்கிறவன் தான் பெரிய லாபம். அந்த மீண்டும் இது ஒரு பழைய உதாரணம் தான், மீண்டும் சொல்கிறேன். கூவாத்தூரில் செங்கோட்டையனுக்கு வாய்ப்பு கிடைக்குது, வேறு ஒருவருக்கு வாய்ப்பு கிடைத்தது, பழனிசாமிக்கும் வாய்ப்பு கிடைக்கிறது. டேபிளுக்கு கீழே அந்த காலை தேடி ஓடினார, காலை தொட்டு வணங்கி விட்டு அந்த நாற்காலியில் வந்து அமர்ந்தவர் இன்றைக்கி வரைக்கும் நாற்காலியிலேருந்து எந்திரிக்கலல்ல. அன்னைக்கு கூவாத்தூரில் சரி வேண்டாம் நம்ம ஏன் போய் போட்டி போட்டுக்கிட்டுன்னு பழனிசாமி முடிவு எடுத்துட்டார். ஓகேவா? செங்கோட்டையனை சிஎம் ஆக்கியிருக்காங்க. இன்னைக்கு பழனிசாமி பொதுச் செயலாளர் இருக்க முடியுமா? நல்லா யோசிச்சு பாருங்கள்.
ஃபஸ்ட்டு அவர் யாருன்னே தெரிஞ்சிருக்காரு.
அவ்வளோதான். கரெக்டாக தெரியுதாப்போ? செங்கோட்டையனுக்கு அன்றைக்கி சான்ஸ் வருது. செங்கோட்டையன்ட்ட அதான் எம்எல்ஏ எல்லாம் பணம் கேட்குறாங்க, எப்போ கொடுப்பானு ஒரு வாரம் ஆகுன்றார். இவர் ஒரே நாளில் தரேன்றார். செங்கோட்டையனா அன்றைக்கி அச்சு விடு ஒரே நாளில் தரேன் என்ன, நீ தான் சிஎம் ஆகிடுவில்ல அன்றைக்கி சொல்லியிருந்தாருன்னா இன்றைக்கி செங்கோட்டை நிலைமை என்ன? செங்கோட்டையனுக்கு அதை தக்க வச்சுக்கிற கேலிபர் கிடையாது. புரியுதா? அவர் நின்று இருக்க மாட்டார், யாராவது முழுங்கியிருப்பாங்க, பன்னீர்செல்வமே முழுங்கியிருப்பார். அவர் சரியாக நின்று சண்டை போடுறது சரியான ஆள் பழனிசாமி தான். வித்தியாசம் தெரியுதா? ரெண்டு பேருக்கும் அன்றைக்கி சந்தர்ப்பம் கிடைக்குது. தேடுறாரு கால் எங்கன்னு. உளுந்த உடனே அவங்க small mummy, what an obedient student. என்ன ஆச்சு அன்னைக்கு? சரி பரவாயில்ல பழனிசாமி முதல்வராக இருந்துக்கிட்டோம் அப்படின்ட்டு செங்கோட்டையன் எடுத்த முடிவு. அந்த கேபினெட்லேயே அவர் பேரை ட்ராப் பண்ணிட்டாங்கப்பா. அவர் பேர் பட்டியல் இல்லை. CV சண்முகத்துலேயே அட்டையோ இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். பிடுங்கி கொடுத்தாங்க தெரியுமா? நிலைமை எப்படி இருக்குது பார்த்தியா? இதுதான் சந்தர்ப்பம். ஸோ இந்த சந்தர்ப்பத்தை மிஸ் பண்ணக்கூடாது, பிடிச்சிக்கணும், அவ்வளோதான். அன்னைக்கு கோட்டை விட்டுட்டு இன்றைக்கி செங்கோட்டை நிலைமை என்ன? விட்டார் அன்றைக்கி 2017 இன்னைக்கு கோட்டை விட்டார். இன்றைக்கி என்ன நிலைமை? எவ்வளோ பலவீனமாக இருக்கிறது தெரியுதா? முடிஞ்சு, அவ்வளோதான். இனிமேல் அவருக்கு சான்ஸ் கிடைக்குமா? செங்கோட்டையனுக்கு பொதுச் செயலாளர் ஆக முடியுமா?
ஃபஸ்ட்டு அமைச்சர் ஆகிற வாய்ப்பு கிடைக்கும்.
அதெல்லாம் கிடையாது. நான் இப்போ சொல்கிறேன், வாய்ப்பு கிடையாது. கெடுவா விதிக்கிற கெடு அமைச்சர்லாம் கிடையாது, அவ்வளோதான். இனிமேல் என்ன பண்ண போகிறார் அவர்? ஏஜ் என்ன ஆச்சு? He's 80 I think.
Sir. தொடர்ந்து வந்து திமுக கூட்டணிக்குள்ளே சலசலப்பு வருது, கூட்டணி பலவீனமாகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் தேமுதிக இப்போ கூட்டணிக்கு வரப்போகிறாங்க, 8 தொகுதிகள் இறுதியாயிருச்சு அப்படின்லாம் எனக்கு செய்தி வந்திருக்கேன் சார்.
வந்திருக்கு. அதை முழுமையாக டிஸ்கவுண்ட் பண்ண முடியாது. அதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்கின்றன. ஃபஸ்ட்டு வந்து 5 பேசிக்கிட்டு இருந்தாங்க. இவங்க 5னோடனே தான் முடியாதுன்னு சொன்னோன்னே இங்கே 10 தரேன்னாங்க. 5க்கு ஒத்துக்க முடியாதுன்னு சொன்னோன்னே இவங்க 10 அண்டு எம்பி சீட்டு இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து 8 சீட்டுக்கு தேமுதிகவோடு இறுதி செய்யப்பட்டு விட்டது என்று இன்றைக்கி தினமலரில் செய்தி வந்திருக்கு. இதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. இதை திமுக வரவேற்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. ஏன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
எல்லா கட்சியும் உள்ளே வந்துட்டால் பலம் தானே சார்.
அதுவும் காரணம். இன்னொரு முக்கியமான காரணம் இருக்குது. வேறு
இல்லை இன்றைக்கே இது பண்ணிட்டாங்கன்னா அடுத்து வந்து சீட்டு பிரிக்கிறப்ப அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும்ல.
எப்படி ஹெல்ப் பண்ணும்?
இல்லை சார், இன்றைக்கி வந்து இவங்களுக்கு 8ன்னா வச்சுக்கோங்க, மிச்சவங்களுக்கு எவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்றத டிசைட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்ல.
கரெக்ட், அதான் முக்கியம். இதை காரணமாக காமிச்சு 8 6 ஏதோ ஒன்று ஃபைனலைஸ் பண்ணுவாங்க. காரணமாக காமிச்சு உங்களுக்கு கூட கொடுக்கலான்னு தாங்க நினச்சோம், 10 தரலான்னு நினச்சிட்டு இருந்தாங்க, பாருங்கள், அவங்க வந்துட்டாங்க, அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதாயிடுச்சு. வேணா நீங்கள் உங்களோட 6லேருந்து ஒன்று தரீங்களா அப்படின்னு திருமாவளவன்ட்டு கேட்கலாம்ல.
ஒரு 25 கொத்து வேணுமா?
அது சும்மா கேளுப்பா, அண்டை தானே கேட்குறேன், கேளு. புரியுதா? இதை காரணமாக காமிச்சு எல்லாரும் 6 வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்ல முடியும்ல. அண்ட் இன்னொன்று, அதிமுக கூட்டணியிலேருந்து ஒரு பெரிய கட்சியை உருவிட்டோன்றது எவ்வளோ பெரிய பெருமை. ஆப்டிக்கலாக it look very bad for ஏடிஎம்கேல. This not final, பாசிபிலிட்டின்றேன் நான். சரியா? இன்னும் தேர்தல் நெருக்கத்துக்குள்ளே ஒவ்வொரு கட்சியும் பல குட்டி காரணம் போடுன்ட்டு நான் சொல்லியிருக்கேன். அதனால் அதில் ஒரு குட்டி காரணத்துக்கான இண்டிகேஷன் தான் இந்த தினமலர் செய்தி. So it cannot be ruled out, it is also under consideration.
சரி சார், இந்த அரசியல் பல நிகழ்வுகளை பேசினா தொடர்ந்து நாளை பேசுவோம் சார். நன்றி சார்.
நன்றி சார்.
நன்றி நன்றி.